ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் அதாவது ஜோதிடர்கள் வந்து கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அந்த ஒரு குறுக்கெழுத்து மூலிமா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு சில பேருக்கு ஒரு சந்தேகம், அதாவது ஜாதகத்தை வச்சு கூட பிறந்தவங்க எத்தனை பேர், இல்லைன்னா மூத்தவங்க யார், இளையவங்க யார், இந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதில் சில குறிப்புகள் இருக்குது, சரிங்களா? ஜஸ்ட் ஒரு ராசி சார்ட்டு, அதாவது D1 சார்ட்டை பார்த்துட்டு இவர் வந்து வீட்டில் இளையவரா மூத்தவரா அப்படின்னு சொல்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது 100% துல்லியம்னு சொல்ல முடியாது, 80% கரெக்டாக வேலை செய்யும், சரிங்களா? அதாவது ஒரு 10 பேருக்கு நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா ஒரு கண்டிப்பாக 7-8 பேருக்காவது கரெக்டாக இருக்கும், மீதி 1-2 பேருக்கு தப்பாக வாய்ப்பு இருக்குது. அந்த டெக்னிக்கை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது இதுக்கு என்ன பார்க்கணுன்னா ஒரே ஒரு கிரகம், அதுதான் ரொம்ப முக்கியமான கிரகம், என்னென்னா குரு. ஏன் குரு பார்க்கணும் அப்படின்னா, ஜோதிடத்தில் ஜீவகாரகன் குருன்னு சொல்லுவோம். ஜீவன்னா நீங்கள் தான், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு யாருன்னா நீங்கள் தான். ஸோ அந்த குருவுக்கு 12வது வீட்டில், குருவுக்கு 12னா குரு இருக்கிற வீட்டுக்கு ஒரு வீடு முன்னாடி, புரியுதுங்களா? இப்போ குரு வந்து உங்களுக்கு வந்து மேஷத்தில் இருக்குது அப்படின்னா மீனத்தில் பார்க்கணும், அதுதான் குருவோட 12வது வீடு. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கோ அங்கேருந்து 12வது வீடு பார்க்கணும், புரியுதுங்களா? ஸோ அதுதான் பார்க்கணும். அந்த 12வது வீட்டில் எந்த கிரகமுமே கிடையாது அப்படின்னா அவர் தான் அந்த வீட்டில் மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் தான் பெரியவர், அவர் மூத்தவர், அவருக்கு அப்புறமேட்டு தான் குழந்தைங்க பிறக்குமே தவிர தம்பி தங்கச்சிங்க இருப்பாங்களே தவிர அண்ணா அக்கா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? குருவுக்கு 12வது வீட்டில் எந்த கிரகமுமே இல்லைன்னு சொன்னான், சரிங்களா? இது எதனால் அப்படின்னா, குருனா நீங்கள், புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு முன்னாடி யாராவது பிறந்திருக்காங்களா அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடு பார்க்கணும், சரிங்களா? அதனால தான் குருவுக்கு 12ல் பார்த்தா எந்த கிரகமுமே கிடையாது. ஸோ அப்போது உங்களுக்கு முன்னாடி யாரும் பிறக்கலை, புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் நீங்கள் தான் முதல்ல பிறந்திருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் தான் மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி குறிப்பை ஜாதகத்தை பார்த்தா. ஒருவேளை அந்த 12வது வீட்டில் ராகு இல்லை கேது இருந்ததுன்னா என்ன ஆகும்? 12ஆம் வீட்டில் ராகு இல்லை கேது இருந்தாலும் இதே பலன்தான், இவர் தான் வீட்டுக்கு மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? 12வது வீட்டில் எந்த கிரகமே இல்லைனாலும் சரி, ராகு இல்லை கேது இருந்தாலும் சரி, குருவுக்கு 12ல் கண்டிப்பாக வந்து இவர் தான் மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது 100% வேலை செய்யுமா அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 80% கரெக்டாக வரும். சரிங்களா? நீங்கள் 10 பேர் ஜாதகத்தை பார்த்து சொன்னீங்கன்னா இது ஒரு 8-9 பேருக்கு வேலை செய்யும், ஒருத்தர் 2 பேருக்கு கண்டிப்பாக மிஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் அதோட துல்லியத்தன்மை. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ராசி சார்ட்டில் பார்த்து சொல்லலாம். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது சிம்பிளான டெக்னிக்ஸ், ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஜஸ்ட் ராசி சார்ட்டை பார்த்து இவங்க வந்து இளையவரா மூத்தவரா, ஸோ இந்த மாதிரி வந்து ஏதாவது சொல்ல முடியும் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ், சின்ன டிப்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. சரிங்களா? Thank you friends. ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.